உள்ள போற Bussy Anandுக்கு மிகப்பெரிய உற்சாக வரவேற்பு, மாலை அணிவிக்கிறது என்ன, அவரோட போட்டோஸ் எல்லாம் அனுப்புறேன், வளைச்சு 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 அவர் கூட செல்ஃபி எடுத்திருக்காங்க. எதுக்கு? சம்பவம் நடந்தோடனே அர்த்தராத்திரியில பைபாஸ்ல இறங்கி காட்டுக்குள்ள ஓடி போனவருக்கு இப்படி ஒரு வரவேற்பு, இப்படி ஒரு வரவேற்பு. பயந்தாங்கோலி. நான் ஏன் பயந்தாங்கோலின்றேன்னா, நீங்க இனிமே நாளைக்கு போய் எச் ராஜாவுக்கு நட்சத்திர பேச்சாளரா போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும், அர்ஜுன் சம்பத்துக்கு நீங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும். இது நடக்கும்.
என்ன சொல்றீங்க?
ஏன் சரத்குமார் பண்ணலையா?
அப்பலாமா
தேர்தல் பிரச்சாரம் பண்ணலையா?
இருந்தாலும் ரொம்ப லந்து பண்ணாதீங்க. அப்பலாமா போவார் அவரு.
பண்ணி எங்க விஜயகாந்த் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சு எங்க அவர் கெத்துன்னு எல்லாம் பேசலையா? அப்படியே இவருக்கு ஏதாவது ஒரு சின்னம் கொடுத்தாங்கன்னா அதுல எந்த கட்சியை நிக்கணும், இப்படி எல்லாத்தையுமே தீர்மானிக்க போகிறது இனிமே பாஜக தான். இதை நான் சொல்லல, விஜயே சொன்னாரு. சிபிஐங்கிறது பாஜக RSS ஓட கைப்பாவை. கைப்பாவைனா என்ன? இதையெல்லாம் தீர்மானி.
அதே சிபிஐ RSS BJPயோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ
வேகத்துல இவ்வளவு வேகத்துல எப்படி வந்திருப்பாங்க? இந்த தலைவர் குருவி படத்துல கூட இவ்வளவு கார் ரேஸ்ல இவ்வளவு வேகமா வரலையே, நீ எப்படி வந்த? இந்த டெஸ்டிங் தான் போகுது. இப்ப இந்த டெஸ்டிங் தான் இவனுங்க எடுக்கிறானுங்க. கடைசி வரைக்கும் இவனுங்க ஒத்துக்க மாட்டானுங்க. நம்ம முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சொன்னதையே தான் நாங்களும் சொல்றோம்.
அறிவிக்கப்பட்ட 12 மணி கடந்து 7 மணி நேரம் கழித்துதான் வந்தார். இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. காலை முதல் காத்திருந்த மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை. உணவு வழங்க எந்த விதமான ஏற்பாடுகளும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களால் செய்யப்படவில்லை. இயற்கை உபாதைகளை கழிக்க பெண்களால் வெளியில் செல்ல முடியவில்லை.
அதனால இவரு துபாயில போய் ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொட்டேஷன் கேட்டிருக்காரு. அந்த கொட்டேஷன் என்ன சொல்லிருக்காங்கன்னா, சரி நாங்க பார்த்து சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த நிறுவனத்துல இருந்து ஹெலிகாப்டர் வாங்கி இனிமே அவரு தரைவழி பயணத்தையே அவர் மேற்கொள்ள போறது இல்ல, முழுக்க முழுக்க மேல மட்டும்தான் போறாரு. இப்ப இத சொல்லியிருக்காரு, இது தகவல் அப்படின்னு பாத்துக்கலாம், சரிங்களா? அப்ப எது நடக்கும்னே தெரியாது நமக்கு.
சரி, நிர்மல்குமார்ட்ட வந்து செய்தியாளர் கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் கேட்கிற ஏன் ஒரு நாள் தலைமறைவாங்க, யார் தலைமறைவானது, எதை வச்சு சொல்றீங்க நீங்க? நாங்க துக்கம் தள்ளாம வெளியே இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
இது எங்களுக்கு இதை விட இது அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குங்க, எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு அவங்க ஒரு சைடு கொடுக்குறாங்க. இவங்களே மீண்டு வராங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி நீங்க துக்கமா இருக்கீங்க வச்சுக்கோங்க, ஏங்க இன்னைக்கு வரைக்கும் நீங்க அறிவிச்ச அந்த நிதி பணத்தை போய் கொடுக்கல?
யாரும் எங்கேயும் தலைமறைவில்லை. என்னன்னா யாரும் எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவில்லை. ஏன்னால் நாங்கள் எங்களுடைய வாழ்நாள் துக்கத்தில் இருக்கிறோம்.
கொலை மிரட்டலுக்கான போன் கால் எது வருதா?
ஆமா,
கொலை மிரட்டலா?
கொலை மிரட்டல் அதாவது இது எப்படி வரும்னா, நீ ஒருத்தனுக்கு கொடுக்கல, சென்டிமெண்டா அடிக்கிறது.
ஐயோ.
நீ யாரு, நீ ஆம்பளை இல்ல, நீ வந்து LGBTQன்றானுங்க. எனக்கு சிரிப்பு வருது. LGBTQலாம் ஒரு கெட்ட வார்த்தையில் வருதாடா இப்ப? இருக்க பெண்ணுடைய என்னையும் சேர்த்து வச்சு ஒரு மாஃபிங் பண்ணி ஏஐ பிக் வச்சு இப்படி பல வேலைகள் பண்றானுங்க. தனிப்பட்ட முறையில பயங்கரமான தாக்குதல்கள் நடக்கு. இது எல்லாமே.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான ஊடக ஆளுமை டிஎன் ட்ரோலின் திரு சேகுவார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
Vijay மேட்டர் தான் படுபயங்கரமா பேசும் பொருளா இன்னைக்கு ஊடகம் முழுக்க ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. நீங்களும் தொடர்ந்து அவரை ஒரு அரசியல் நையாண்டியாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஆனா அதை தாண்டி உங்களுக்கு எதிர்ப்பு வருவதை நான் கண்கூட பார்க்க முடியுது. நீங்க பல ஊடகங்களை கொடுத்துருக்கீங்க. இப்ப அதுக்காகத்தான் உங்களுக்கு மிக முக்கியமா கூப்பிட்டுருந்தோம். என்ன உங்களுக்கு தொந்தரவு வருது? அதை தாண்டி இன்னைக்கு Vijay எப்படி புரிஞ்சுக்கிறது? எதிர்மனை ஆட்ட வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வருது?
அதாவது நாங்க இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து என்னோட நான் தனிப்பட்ட முறையில மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன். அதாவது என்னால இதுல இருந்து மீண்டு வர முடியலன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கேட்கறது பல கேள்விகளா கேட்கிறோம்.
ஓ.
அதாவது நாகரிகமான முறையில, நையாண்டியான முறையில பல கேள்விகளை, நியாயமான கேள்விகளை தொடர்ச்சியா வச்சுக்கிட்டே இருக்கேன். வேற ஏதாவது ஒரு அறியாமையில இந்த மாதிரி ஒரு இம்மெச்சூர்ட், என்னோட வயதுக்கு ஒரு இம்மெச்சூர்டான சில கேள்விகள் கூட வரலாம். ஆனா எனக்கு தேவை என்ன அப்படின்னா பதில் மட்டும்தான்.
ம்.
நையாண்டித்தனமா நம்ம சிரிக்கவும் சிந்திக்கவும் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு தளம். இந்த வகைகள்ல நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்.
ம்.
எங்கேயுமே ஒரு முகம் சுழிக்கக்கூடிய ஒரு வகையிலேயோ இல்ல ஒரு அருவருப்பான வார்த்தைகளையோ இல்ல இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துனது இல்ல. நாம கேட்கறது எல்லாமே ஆதங்கம். ஏன் இதை செஞ்சிருக்கலாமே, ஏன் இதை செய்யறதுல என்ன பிரச்சனை, இப்படியான கேள்விகள்.
ம்.
ஆனா அங்கிருந்து வர வேண்டியது என்னவா இருக்குன்னா பதில் வரமாட்டேங்குது.
ம்.
நமக்கு என்னன்னா அசிங்கமாக திட்டுறது, என்னோட போட்டோவை மாஃபிங் பண்றது. இன்னைக்கு ட்விட்டர்ல என்னோட ஐடியா போய் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரசனையா தான் இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
மாஃபிங் பண்ணி என்னோட போட்டோக்களை போடுறது, வீடியோ போடுறது. நீ எனக்காக இவ்வளவு மெனக்கெட்டு பண்றதுக்கு நீ களத்துல போய் ஏதாவது வேலை செய்யலாம்ல, அதுதான் நான் எதிர்பார்க்கிறோம்.
ம். ம்.
நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படிங்கிறது தான். மாறா நாம ஏதாவது ஒண்ணு சொன்னோம், அவங்க கேட்கிற கேள்விக்கு நாம பதில் சொல்ல ரெடி.
ம்.
ஆனா அவங்களுக்கு பதில் தேவையில்லை, நமக்கு தான் பதில் தேவை, அவங்களுக்கு பதில் தேவையில்லை.
ம்.
அவங்களுக்கு தேவை பழி, அதுக்கு ஒரு காரணம். நீ ஏன் வந்து இது பண்ண, நீ வந்து ஊப்பி, நீ கொத்தடிமை, குறிப்பிட்ட ஒரு கட்சியை நம்ம மேல திணிக்கிறது, நீ அதை ஏன் கேட்கல, இதை ஏன் கேட்கல, அந்த சம்பவத்தை ஏன் கேட்கல, இந்த அதாவது ஒரு பல விஷயங்களை கொண்டு வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றது.
ஆமா.
நான் பேச வேண்டிய விவாத பொருள் கரூர், இதை மட்டும்தான் பேசணும் அப்படின்னும் போது இவங்க சுத்தி எல்லாத்தையும் கொண்டு வராங்கல்ல, அதுலயே என்னன்னா என்னை விட்டு இதுல இருந்து நான் தப்பிச்சு ஓடிடுறேன், என்னை கேள்வி கேட்காத, அவன்கிட்ட பதில் இல்லைன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ம்.
நாமளும் தொடர்ச்சியா ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம். ம்.
ஆனா
ம்.
இல்ல, அது புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் கூட சம்பவங்கள் பொருட்டு பேசும்போது எல்லோருமே இந்த எதிர்வினை ஆற்றி, அதாவது என்ன சொன்னா இந்த மாதிரியான எதிர்த்தாக்குதல் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் ஊடகத்துல இயங்கக்கூடிய நாம வந்து தொய்வதற்கு வாய்ப்பு இல்லைன்னா கூட பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. அதனால தொடர்ந்து பேச வேண்டியிருக்குது. அந்த அடிப்படையில இன்னைக்கு நடந்த இப்ப சிபிஐக்கு இந்த வழக்கு போயிருக்கு, அங்கேயும் ஒரு நபர் ஆணையம் போட்டிருக்காங்க. ஆனா இந்த ஒரு நபர் ஆணையத்தை ஏன் வேண்டாம்னு சொல்றாங்க, இங்க சிஐடி வேண்டாங்கிறாங்க, அங்க வந்து சிபிஐ வேணுங்கிறாங்க. இந்த தள்ளுமுள்ள அரசியல் ரீதியாக பரிமாறப்படுது இல்லையா? அதை நீ எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லை, இங்க தமிழ்நாட்டுல உயர்நீதிமன்றம் ஒரு நபர் ஆணையம் வைக்கிறாங்க. அவரும் தமிழ்நாட்டு நபர் கிடையாது, முன்னாள் நீதிபதி தமிழ்நாட்டு நபர் கிடையாது. ஆனா அவர் கீழே அதிகாரிகள் இருப்பாங்க. இப்ப இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, எங்களுக்கு அந்த அதிகாரி மேல, அந்த நீதிபதி மேல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, ஆனா அவர் நியமிக்கிற ஆளுகளை இந்த மாதிரி ஆளுகளை வைக்கணும். இன்னொன்னு, அவங்க வந்து டைரக்டா உயர்நீதிமன்றத்தை ரிப்போர்ட் பண்ணா பரவாயில்ல அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கணும். இல்ல சரி, உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துட்டீங்க, உச்ச நீதிமன்றத்திலையும் நீங்க கேட்ட ஒரு நீதிபதி கொடுத்துட்டாங்க, ஆனா அதை விசாரிப்பது சிபிஐன்னு சொல்லிட்டாங்க. சிபிஐ விசாரிக்கணும்னே நீங்க என்ன செய்யணும்? இல்ல நாங்க சிபிஐக்கு எதிரானவர்கள், சிபிஐ கிட்ட போனாலே 5 வருஷம் அந்த வழக்கு நிலுவையில போயிடும், எங்க தலைவரே சொல்லியிருக்காரு, எங்க மாநில நிர்வாகிகள் எல்லாருமே இந்த ஸ்டாண்டு தான், அதனால நாங்க சிபிஐ ஆதரிக்கல, மேல்முறையீடு போறோம், இதை நாங்க வரவேற்கல அப்படின்னு சொல்லியிருக்கோம். மாறா இவங்க கொண்டாடுறாங்க. அப்ப என்னன்னா இவங்க சொன்னதுதான் இது, இந்த வழக்கு சிபிஐ கிட்ட போனா ஒரு 5 வருஷம் நிம்மதியா இருக்கலாம், இதை நோண்ட மாட்டாங்க, கிளற மாட்டாங்க அப்படின்ற ஒரு இது. ஆனா சிபிஐ கேட்டது யாரு? அதிமுக, பாஜக. பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லிட்டாங்க, இது தமிழ்நாடு அரசு விசாரிக்க கூடாது, சிபிஐ விசாரிக்கணும்ட்டாங்க. அப்ப இதை கொண்டாட வேண்டியது அதிமுக, பாஜக. அவங்க சைலண்டா இருக்காங்க, இவங்க அமைதியா இருக்காங்க. இதை நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, அதிமுகக்கு ஏற்கனவே பல சிபிஐ வழக்குகள் இருக்கு. கொடநாடு ஆகட்டும், குட்கா வழக்காகட்டும், தூத்துக்குடி ஆகட்டும், நான் மட்டுமே மாட்டிக்கிட்டு இருக்கேன்லடா தம்பி, நீயும் வான்னு சொல்லி கோத்து விட்டு இவரையும் சிபிஐ கூட மாட்டி விட்ட கதையா தான் இது இருக்கு. அதனாலதான் இவங்க அப்பாடா வேடிக்கை பாக்குறாங்க. இவங்க ஐயோ இப்படி மாட்டினதை நம்ம வெளியில அசிங்கமா அழுக கூடாது, அதனால கொண்டாடணும்னு மாறா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு Bussy Anand இப்ப வெளியே வந்திருக்கார். குறிப்பாக ரகசிய மீடி நடக்குது. அவர் தலைமையில ஒரு குழு போட்டிருக்காங்க, தகவல் வெளியாகுது. நிர்மல்குமார்ட்ட வந்து செய்தியாளர் கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் கேட்கிற ஏன் ஒரு நாள் தலைமறைவான, யார் தலைமறைவானது, எதை வச்சு சொல்றீங்க நீங்க, நாங்க துக்கம் தள்ளாம வெளியே இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? குறிப்பா நிர்மல்குமார் ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு Bussy Anand அங்கேதான் இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, திருச்சி வரைக்கும் போற பைபாஸ்ல நடு ரோட்லயே அவரை இறக்கி விட்டாங்க. அண்ணன் தனிப்படை தேடுது, உங்களை இட்டுன்னு போயிடுவாங்க, அதனால நீங்களே யாரையா கூட்டுன்னு போயிடுங்க அப்படின்னு தள்ளி விட்டாங்க. தலைவர் அப்ப இதுவானவர் தான். நீங்க தலைமறைவா இல்ல அப்படின்னா ஏன் இவ்வளவு நாள் இந்த சம்பவம் பத்தி ஒரு இரங்கல் செய்தி கூட வெளியிடல? உங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல நிர்மல்குமார் ஆகட்டும் இல்ல புசி ஆகட்டும், நான் தனிப்பட்ட முறையில் இந்த கூட்டத்தை கண்கூறாக பார்த்திருக்கிறேன், அதனால நான் என் முன்னாடி இன்னைக்கு அந்த 42 பேர் அதுல இல்லைன்னும் போது, என் 41 பேர் இல்லைன்னும் போது எனக்கு துயரமா இருக்கு அப்படின்னு தனிப்பட்ட முறையில ஒரு இரங்கல் செய்தி கூட வெளியிடல.
43 41 பேர்ல எல்லாருமே ஓரளவுக்கு ஒரு 5 நாள் கழிச்சு அவங்க ஓரளவுக்கு திரும்ப வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
துக்கத்துல இருந்து கொஞ்சம் வெளியில வராங்க, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க.
ம்.
அவ்வளவு சீக்கிரம் ஒரு வீட்டுல இழப்பு நடந்துருச்சுன்னா பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டாங்க.
ம். ம்.
அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் சந்திக்கிறாங்க. எங்க பேரை போலியா பயன்படுத்தி பண்ணிட்டாங்க, எங்களுக்கு இதை விட இது அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குங்க, எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு அவங்க ஒரு சைடு கொடுக்குறாங்க. இவங்களே மீண்டு வராங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, நீங்க துக்கமா இருக்கீங்க வச்சுக்கோங்க, ஏங்க இன்னைக்கு வரைக்கும் நீங்க அறிவிச்ச அந்த நிதி பணத்தை போய் கொடுக்கல? இன்னைக்கு வரைக்கும் போய் கொடுக்கல.
ம். ம்.
எப்ப கொடுப்பீங்க? அதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து, ஜோசியரை பார்த்து, சீரி சிங்காரிச்சு, அதுக்கு இதெல்லாம் பார்த்து, அதுக்கு ஒரு தனியா ஒரு வர வச்சு, அவங்க அந்த நேரத்துல அவங்கள அள வச்சு, அதை ஒரு வீடியோவா எடுத்து, எப்போதும் தலைவர் மக்களோடவே இருக்கிறாருன்னு ஒரு தலைப்பு வச்சு அப்போ வச்சு கொண்டாடுறதுக்கா?
ம். ம். ம்.
நீங்க மக்கள், நீங்க நேர்ல போய் பார்க்க வேண்டாம், துக்கம் அனுசரிக்க வேண்டாம், ஆள் நேரங்கள் செய்தி செய்ய வேண்டாம், மற்றவர்களை குறை சொல்றீங்க அதை சொல்லிக்கங்க. ஆனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு தேவையான ஒரு உதவி இருக்குல்ல, நீ அறிவிச்ச உதவி இருக்குல்ல, மறுநாள் நான் கொடுக்குறேன்னு சொன்ன உதவி இருக்குல்ல, 16 நாள் ஆகியும் இப்போ வரைக்கும் அந்த உதவி போகல. IRS அதிகாரி போயிட்டு வந்து பாக்குறாரு, முன்னாள் IRS அதிகாரி. அவர் போயிட்டு வந்தது யாருக்குமே தெரியாது. ஏன் அப்பயே போய் அக்கௌண்ட் நம்பர் வாங்கிட்டு வரலாமே? ஒரு படத்துல நான் கமிட் ஆயிட்டீங்கன்னா சத்தம் இல்லாம அடுத்த நாள் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது, ஏன் அதை உங்களால பண்ண முடியாதா?
ம். ம்.
ஒரு நாளைக்கு 5-5 பேருன்னு இந்நேரம் பண்ணி இருந்திருக்கலாமே. உதவி கூட செய்ய மாட்டேன், நான் பழி மட்டும் தான் போடுவேன், பயந்து ஓடுவேன் அப்படின்றாரு. எவ்வளவு ஆபத்தான அரசியல்.
இல்ல, 20 லட்சம் இது வரைக்கும் கொடுக்கலங்கிறீங்க இல்லையா? அப்ப வந்து அந்த உதாரணத்துக்கு சிபிஐக்கு நாங்க போக விருப்பம் உள்ள இருவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து ஒரு குழந்தை இழந்த தாய் சொல்லியிருக்காங்க, இன்னொரு மனைவி இழந்த ஒரு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க போன்றவங்க அந்த 20 லட்சம் ரூபாய் போய் சேருமா சேராதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு.
ம்.
இப்ப அது மட்டும் இல்ல, ஒரு கட்சி செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த அந்த கட்சியில இருக்கிற மரிய வில்சன்ற நபர் வந்து செய்யறாரு. அவர் யாருன்னா அந்த JPR நிறுவனத்துல இருக்கக்கூடிய அந்த காலேஜ் அந்த சம்பந்தப்பட்டவர்.
ம்.
அவர்கிட்ட பணம் இருக்காரு. இந்த கட்சியை வச்சு அவர் அரசியல் ஆதாயம் தேடுறாரா இல்ல உண்மையிலே உதவி செய்யறாரா இருக்கட்டும், 20 வருஷம் வரைக்கும் நான் எல்லா உதவியும் செய்யறேன்றாரு.
ம்.
இவர் அறிவிச்சது எல்லாமே கட்சி அறிவிச்சிருக்கணும்.
ம். ம். ஓ.
கல்வி உதவி செய்யறேன், மருத்துவ உதவி செய்யறேன், 20 வருஷத்துக்கு அவங்க கூட நிக்கிறேன், அவங்க எல்லாத்தையுமே பண்றேன்ற. ஆனா அது கட்சி அறிவிச்சிருக்கணும், அவர் தனிநபர் அறிவிக்கிறாரு. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, 20 வருஷம் இந்த கட்சி இருக்குமா?
ம்.
பாஜக கூட போய் சரத்குமார் மாதிரி இந்த கட்சியை கலைச்சிட்டு போய் சேர மாட்டாருன்னு என்ன நிச்சயம்?
என்ன சொல்றீங்க?
இல்லைன்னா இந்த கட்சியில மரிய வில்சன் வெளியில போயிட்டாருன்னா என்ன நிச்சயம்? நடந்தது தானே 1993கள்ல எல்லாம் சரத்குமார் பீக் தானே.
ம். ம்.
இப்ப கட்சியவே கலைச்சிட்டாருல.
ம்.
இவர் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சது 2005க்கு அப்புறம் தானே. இப்ப அவர் எங்க இருக்காருன்னு நமக்கு தெரியல. அந்த கட்சி என்ன 0.5% கூட இல்ல. அப்ப அவர் எவ்வளவு பீக்ல இருந்தாரு?
ம்.
நடந்தது தானே, தமிழ்நாட்டு அரசியல் நடந்தது தானே. அப்ப இந்த 20 வருஷம் இந்த கட்சி இருக்குமான்றது ஒரு கேள்வி இல்ல.
கண்டிப்பா.
ஒருவேளை இந்த நபர் கட்சியை விட்டு வெளியில போயிட்டாருன்னா அதுக்கு அடுத்து இந்த கட்சிக்கு இந்த உதவி, இந்த குடும்பங்களுக்கு உதவி போகுமான்னு தெரியல. அப்ப இது எல்லாமே இருக்குல்ல, இது எல்லாமே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால இவங்க வந்து இது எப்படி
அப்ப அத்தனை பேரும் அப்ப அல்ல, அப்ப அத்தனை பேரும் தத்தெடுத்திருக்கான்றனால 20 41 குடும்பத்தையும் தத்தெடுத்திருக்காங்கன்றது இருக்கு இல்லையா?
சொல்லுங்க.
அது எந்த அளவுக்கு உண்மை? இல்ல கட்சி அறிவிச்சிருக்கா, இல்ல Vijay அறிவிச்சிருக்காரா, இல்ல இது எந்த அளவுக்கு உண்மைன்றேன்? தத்தெடுத்திருக்கின்ற பொருள் என்ன, என்ன செய்வாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, அதாவது இந்த கட்சிக்கு பேர் வந்து என்னன்னா தமிழக வெற்றி கழகம் இல்ல, தகவல் வெற்றி கழகம்னு வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த கட்சியில இருந்து வர செய்திகள் மட்டும்தான் முன்கூட்டியே தகவல் அப்படின்னு வரும். Vijay கரூருக்கு செல்லவிருப்பதாக தகவல், Vijay கட்சியை ஆரம்பிக்க இருப்பதாக தகவல், Vijay சினிமா ஷூட்டிங் போவதாக தகவல். ஆனா மறுநாள் அது நடந்திருக்கும், மறுநாள் அது நடந்திருக்கும். Vijay மதுரைக்கு செல்வதாக தகவல், மதுரை விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்துவதாக தகவல், அப்படிதான் நமக்கு செய்தி வந்துச்சு. நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஆனா அது உறுதியாயிரும். அது மாதிரிதான் இது தகவலா வருது. இதை நமக்கு உறுதிப்படுத்தவே முடியாது. இன்னைக்கு நமக்கு ஒரு தகவல் வருது, Vijay வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு இனிமே பிரச்சாரங்கள் எல்லாமே ஹெலிகாப்டர்ல தான் போய் பண்ண போறாராம். அதுக்காக கோயம்புத்தூர்ல ஒரு நிறுவனத்துல அப்ரோச் பண்ணியிருக்காரு.
என்ன சொல்றீங்க?
அந்த நிறுவனம் என்ன சொல்லிருச்சுன்னா, ஹெலிகாப்டர் வந்து எங்கிட்ட இருக்க ஹெலிகாப்டர் ரொம்ப தூரம் பயணம் பண்ணாது, சும்மா கொஞ்சம் தூரம் நாங்க சோப்பு வச்சிருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. அதனால இவரு துபாயில போய் ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொட்டேஷன் கேட்டிருக்காரு. அந்த கொட்டேஷன் என்ன சொல்லிருக்காங்கன்னா, சரி நாங்க பார்த்து சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த நிறுவனத்துல இருந்து ஹெலிகாப்டர் வாங்கி இனிமே அவரு தரைவழி பயணத்தையே அவர் மேற்கொள்ள போறது இல்ல, முழுக்க முழுக்க மேல மட்டும்தான் போறாரு. இப்ப இத சொல்லியிருக்காரு, இது தகவல் அப்படின்னு பாத்துக்கலாம், சரிங்களா? அப்ப எது நடக்கும்னே தெரியாது நமக்கு.
சரி.
எது இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எது உண்மை எது நம்பனே தெரியாது. என்ன வேணாலும் நடக்கும், எது வேணாலும் நடக்கலாம்.
இல்ல, இப்ப இன்னைக்கு CM வந்து இதுல பேசியிருக்காரு, எத்தனை மணிக்கு என்ன ஆனது, ஆக்சிடென்ட் என்ன ஆனதுன்னு. இன்னமும் திரும்பவும் சொல்றாரு என்னன்னா, எந்த ஒரு தலைவனும் வந்து தன் தொண்டர்கள் செத்து போக விரும்ப மாட்டாங்கிற ஒரு பொது பண்புல தான் பேசியிருக்காரு. நமக்கு 1000 கருத்து முரண்பாடுகள் இந்த அரசோடு இருக்குது, ஊடகவியலாளருக்கு வழக்கம் தான். அதை தாண்டி ஒரு பொறுப்பு எடுத்துக்கிறாரு இல்லையா? இன்னைக்கு குறிப்பா சட்டமன்ற முதல் தொடரிலேயே வந்து கிட்டத்தட்ட தவெகவுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் எங்கிருந்து வருது?
நிச்சயமா. ஏன்னா இவனுங்க பண்ண தவறுகளை பழி போட ஆரம்பிச்சிட்டானுங்க. சம்பந்தம் இல்லாத நபர்கள் மேல பழி போட ஆரம்பிச்சிட்டானுங்க. செந்தில் பாலாஜி எப்படி வந்தாரு, வைஷ்ணவின்ற ஒரு பொண்ணு எப்படி வந்துச்சு, முதலமைச்சர் எப்படி வந்தாரு, இது மெடிக்கல் ஃபோர்ஸ் எப்படி வந்தாங்கன்ற முதற்கொண்டு கேள்வி கேட்கிறானுங்க. இவங்க எல்லாம் சினிமா பார்த்து பார்த்து எல்லாரும் கிளைமேக்ஸ்ல லேட்டா வருவாங்கல்ல, அந்த மைண்ட் செட்லயே இவங்க அரசியலும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மெடிக்கல் ஃபோர்ஸ்ன்னு எதுக்கு ஃபோர்ஸே பேர் வச்சிருக்கோம்? தமிழ்நாட்டுல மட்டும்தான் 630 எண்ணிக்கைக்கு ஒரு மருத்துவர் ஒருத்தவங்க இருக்காங்க. ஆனா WHO என்ன சொல்லுதுன்னா 1000 பேருக்கு ஒரு மருத்துவர். அப்ப இது இங்க அதிகமாவே இருக்கு. மாவட்ட வாரியா எமர்ஜென்சினா உடனே பேண்டமிக் சுச்சுவேஷனா பட்டுன்னு இறங்குறதுக்கு ஆளுங்க இருக்கு. அவ்வளவு மருத்துவர்கள் வந்திருக்காங்கன்னா நீ முதல்ல வாழ்த்து செய்தி சொல்லணும்டா, எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு நன்றின்னு சொல்லணும். அது இல்ல, மாறா DNA test எடுக்கிறாங்க. வேகத்துல இவ்வளவு வேகத்துல எப்படி வந்திருப்பாங்க, இந்த தலைவர் குருவி படத்துல கூட இவ்வளவு கார் ரேஸ்ல இவ்வளவு வேகமா வரலையே, நீ எப்படி வந்த? இந்த டெஸ்டிங் தான் போகுது. இப்ப இந்த டெஸ்டிங் தான் இவனுங்க எடுக்கிறானுங்க. கடைசி வரைக்கும் இவனுங்க ஒத்துக்க மாட்டானுங்க. நம்ம முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சொன்னதையே தான் நாங்களும் சொல்றோம். எந்த தலைவரும் தொண்டரை கொல்லக்கூடிய அளவுக்கு அரக்கர்கள் யாரும் கிடையாது. நாங்க என்ன கேக்குறோம்னா, நீ செய்ய வேண்டியது ஏன்யா செய்யல?
நீ இப்ப ஒண்ணுங்க, இப்ப நம்ம ஒரு குழந்தையை இடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன செய்வோம்? ஐயோ மன்னிச்சிருங்க, ஐயோ அப்படின்றோம். ஒரு கர்ப்பிணி பெண்ணை தட்டிட்டோம்னா ஐயோ அக்கா மன்னிச்சிருங்கா, ஒரு வயசானவர், அந்த எண்ணம் இருக்குல்ல. நான் சொன்ன கேட்டகரி எல்லாமே இந்த கூட்டத்துல பாதிக்கப்பட்டிருக்கவங்க.
ம்.
ஏதோ ஒரு வகையில என்ன பார்க்க வந்தப்பா நீ செத்துட்ட, ஐயோ என்ன மன்னிச்சிரியா, ஐயோ தெரியாம நடந்துருச்சியா, நான் உனக்காக உதவி ஒரு வார்த்தை அந்த கட்சியில இருக்கிற கீழ்மட்டத்துல இருந்து மேல்மட்ட Vijay வரைக்கும் ஒருத்தர் சுய விமர்சனமா இதுக்கு நாங்களும் பொறுப்பேற்றுக்கிறோம், எங்க நாங்களும் கொஞ்சம் சூதானமா இருந்திருக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தை கூட வரல.
ம்.
மாறா CM sir என்ன விட்டுருங்க, என் கூட இருக்கணும், அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, எனக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுங்க. இப்ப இப்படியான அரசியல் எந்த அரசியல், எந்த அரசியல் நம்ம பாக்குறது?
ம்.
இவங்க சரி Vijay வந்து இந்த ஒரு விஷயத்த வச்சு நீங்க எப்படி முத்திர குத்துவீங்கன்னு சொல்லலாம். உண்மையிலேயே Vijayக்கு ஈவு இறக்கமே கிடையாது.
ம். ம்.
அது விக்கிரவண்டி தேர்தல்ல இருந்து சரி, விக்கிரவண்டி தேர்தல்ல இவர் வந்து அங்கேயே நிறைய பேருக்கு நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு, விபத்துகள் நடந்துச்சு, அங்கேயே மூச்சு திணறல்கள் ஏற்பட்டுச்சு.
ம். விக்கிரவாண்டி மாநாடு. ம்.
உயிரிழப்புகளுக்கு அடுத்த கூட்டங்கள்ல மௌனஞ்சலி செலுத்தினாங்களா? கிடையாது. மதுரையில உயிரிழப்புகள் நடந்துச்சு, மௌனஞ்சலி செலுத்தினாங்களா?
ம். ஆமா.
கிடையாது. பல இடங்கள்ல பொருட்கள்லாம் சேதமாச்சு, அதை திருத்தினாங்களா? கிடையாது. பொதுவா ஒரு கூட்டத்துக்கு ஒரு மாநாடு போற இடங்கள்ல யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திலேயாவது ஒரு 5 நிமிஷம் இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கட்சியை சேர்ந்த ஒருத்தர் விபத்துல இறந்துட்டாரு, ஒரு 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவோம் அப்படின்ற நாகரிகம் எல்லா கட்சியிலுமே இருக்கு.
ம்.
ஆனா இந்த கட்சியில இல்ல, இந்த கட்சியில இல்ல. நான் எதுல இருந்து சொல்லுவேன்னா, ஒருத்தன் மரம் மேல ஏறி நின்னு ஒரு பச்சை குழந்தை மேல விழுகிறான், அந்த குழந்தை வயிறு கிழிஞ்சு செத்து போகுது,
ம். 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 ம்.
வயிறு கிழிஞ்சு செத்து போகுது. அந்த 27,000 பேரும் Vijaya பார்த்த உடனே கிளம்பிட்டான். இங்க அடிப்பட்டவனை தூக்கிட்டு போனது யாருமே தாவேக்காரன் கிடையாது, சம்பந்தப்பட்ட குடும்பத்தினர், அதுக்கப்புறமா காவல்துறையினர், அதுக்கப்புறமா ஆளுங்கட்சியினர், அதுக்கப்புறம் மருத்துவர்கள் தான் உதவி செய்யறாங்களே தவிர இந்த நிமிஷம் வரைக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு Vijay இந்த இடத்துல நின்று உதவி செஞ்சார் அப்படின்னு ஒரு பாயிண்ட கூட இவங்களால சொல்லவே முடியாது.
ம்.
வீடியோ கால் பேசினார், வீடியோ வெளியிட்டார், அவ்வளவுதான். 2 அறிக்கை வெளியிட்டார், அவ்வளவுதான்.
இல்ல இதுல இன்னும் ம். இல்ல இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட பிறகு வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, நீதி வெல்லும் ட்வீட் போடுறாரு. அது எந்த அடிப்படையிலங்கிறத, ஆமா, நீதி வெல்லும் அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு.
பாஜக
அதை தாண்டி என்னன்னா, இது வந்து பிஜேபி முழுக்க கையெழுத்து விட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பது சரியா? ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் என்னுடைய கொள்கையை வழிகாட்டுங்கிறாரு. கொள்கை எதிரின்னு ஆல்ரெடி பிஜேபி டிக்ளேர் பண்ணியிருக்காரு இல்லையா? அப்படி மாறுபட்டு காலில் விழுவாரா என்ன?
அதாவது இனிமே Vijay வந்து எந்த தொகுதியில நிக்கணும், அவருக்கு எத்தனை சீட்டு, எந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும், அதுல யார் யார் நிக்கணும், அப்படியே அவங்க நின்னாலும் எந்த சின்னத்துல நிக்கணும், அப்படியே இவருக்கு ஏதாவது ஒரு சின்னம் கொடுத்தாங்கன்னா அதுல எந்த கட்சியை நிக்கணும், இப்படி எல்லாத்தையுமே தீர்மானிக்க போகிறது இனிமே பாஜக தான்.
ம். ம். ம்.
இதை நான் சொல்லல, விஜயே சொன்னாரு.
ம்.
சிபிஐங்கிறது பாஜக RSS ஓட கைப்பாவை. கைப்பாவைனா என்ன?
ம்.
இதையெல்லாம் தீர்மானிக்கும், இதையெல்லாம் தீர்மானிக்கும். நீங்க சிபிஐ போயிட்டீங்க, இனிமே கைப்பாவை தீர்மானிக்க வேண்டியது அவங்கதான்.
ம். ம்.
நீங்க இனிமே நாளைக்கு போய் எச் ராஜாவுக்கு நட்சத்திர பேச்சாளரா போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும், அர்ஜுன் சம்பத்துக்கு நீங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும். இது நடக்கும்.
என்ன சொல்றீங்க?
ஏன் சரத்குமார் பண்ணலையா?
அப்பலாமா நடக்கும்?
தேர்தல் பிரச்சாரம் பண்ணலையா?
இருந்தாலும் ரொம்ப லந்து பண்ணாதீங்க. அப்பலாமா போவாரு அவரு.
பண்ணி எங்க விஜயகாந்த் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சு எங்க அவர் கெத்துன்னு எல்லாம் பேசலையா?
ஆமா.
சரத்குமார் இப்ப கட்சியே கலைச்சிட்டாருல்ல, நடிகர் தானே, பண்ணுவார் இவரும்.
ம். ம்.
நீங்க வேணா பாருங்க, எச் ராஜாவுக்கு இவர் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவாரு, எல்லாருக்குமே பண்ணுவாரு. ஏன்னா நாங்க சொல்லல, அந்த கட்சியில இருக்கிற மாநில நிர்வாகிகள் இருந்து Vijay முதற்கொண்டு எல்லாருமே சொல்லிட்டாங்க, சிபிஐங்கிறது பாஜகவோட கைப்பாவை.
ம். ம்.
கைப்பாவைனா இப்படிதானே இயக்கம், இப்ப இப்படிதான் இனிமே இயக்க போகுது, அப்படிதான் நாம எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
இது நம்ம ஸ்டாண்ட் இல்ல, அவங்க சொன்னதுதான். நியாயமா இவங்க என்ன பண்ணிருக்கணும், சிபிஐ எங்களுக்கு வேணாங்க, சிபிஐக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதையும் செய்யல.
ம்.
ரெண்டாவது, இதை கொண்டாட வேண்டியது அதிமுக பாஜக. ஆனா இவங்க நீதி வெல்லுங்கிறாங்க.
ம்.
எதுக்கு நீதி வெல்லும்? பாஜகவுக்கு கிடைச்ச நீதி. ஏன்னா அவங்க தானே இந்த வழக்க போட சொன்னது, அவங்க கிடைச்சிருச்சு, அவங்களோட நீதியை இவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதை விட அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா தோழர்? நேற்று நைட்டு PK சரவணன்ற ஒருத்தருடைய ECRல தவெக நம்பர் உறுப்பினர் அவர் இந்த பொறுப்புலயும் இருக்காரு.
ம். ம்.
அவருடைய அலுவலகத்துக்கு Bussy Anand வராரு. உள்ள போற புஷியானந்துக்கு மிகப்பெரிய உற்சாக வரவேற்பு, மாலை அணிவிக்கிறது என்ன, அவரோட போட்டோஸ் எல்லாம் அனுப்புறேன், வளைச்சு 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 அவர் கூட செல்ஃபி எடுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
எதுக்கு? சம்பவம் நடந்தோடனே அர்த்தராத்திரியில பைபாஸ்ல இறங்கி காட்டுக்குள்ள ஓடி போனவருக்கு இப்படி ஒரு வரவேற்பு, இப்படி ஒரு வரவேற்பு.
ஆ.
பயந்தாங்கோலி. நான் ஏன் பயந்தாங்கோலின்றேன்னா, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் நடக்கும் போது டி நகர்ல போய் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
தலைவரே நீங்க தான் நோட்டீஸ் கொடுக்கறத துவங்கி வைக்கணும்னு கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
துவங்கி வைக்க போன நம்பர் Bussy Anand அங்க இருக்க டி நகர் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கல்யாண மண்டபத்துல வச்சுட்டாங்க.
ம்.
பயந்து போயிட்டாரு.
ம். ம்.
ஆஹா FIR போட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்து போய் இப்படி முறைச்சு பாப்பாரு. நம்மளாம் அப்படி அதை டிவிகேக்காரன் என்ன நினைச்சிட்டானா, பாருடா போலீஸே அண்ணன் முறைக்கிறாரான்னு.
ம்.
ஆனா அவருக்கு என்ன தெரியும்னா கண்ணு மட்டும் தான் முறைக்குது. இந்த நானும் நோட்டிதான் படத்துல ஆள் மட்டும் முகம் மட்டும் முறைச்சுக்கிட்டே இருக்கும், ரொம்ப நாளாவே உட்கார்ந்து இருப்பாரு தெரியுமா, அந்த மாதிரியான கேரக்டர் அவரு.
ம். ம்.
அந்த மண்டபத்துக்கு பயந்தவர், மண்டபத்துல அரெஸ்ட் பண்ணி வச்சவரு, அதுக்கு பயந்து போய் தலைமறைவானவர்.
ம்.
எனக்கெல்லாம் என்ன கொடுமைன்னா, நான் மாணவர் அமைப்புல இருந்து பல போராட்டங்கள் நடத்தி சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறேன், பல போராட்டங்கள் நடத்திருக்கேன்.
சரி.
ஆனா இது வரைக்கும் புழல் ஜெயிலுக்குள்ள போனதில்ல. பல நாள் ரிமாண்டெல்லாம் ஆயிருக்கேன், என் குடும்பத்துல என்னோட வீட்டுல இருக்க எல்லாரும் புழல் ஜெயிலுக்குலாம் போய் 15 நாள்ல இருந்து வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்கள நான் வரவேற்திருக்கிறேன்ல, உற்சாகமா மாலை அணிவிச்சு வரவேற்திருக்கிறேன்ல.
சரி, சரி.
ம், ம்.
அதுதான் நியாயமானதா இருக்கும். பல பேர், நான் இவங்கன்னு சொல்லல, பல போராளிகள் இன்னைக்கு புழல் சிறையில போய் சிறையை அனுபவிச்சுட்டு வெளியில வராங்க, அவங்கள வரவேற்கிறாங்க.
ம்.
ஆனா தலைமறைவா இருந்தவரை நீங்க தான் உங்க தலைமையில ஒரு குழு, நீங்க போய் கரூருக்கு போங்க, நீங்க தலைமறைவா இருந்தது போதும் அப்படின்னு திருப்பி அனுப்பி அவர் உற்சாக வரவேற்பு கொடுக்கிறது எவ்வளவு ஒரு பைத்தியக்கார கூட்டமா இருக்கும் பாருங்க.
ம், ம், ம். ம். ம்.
நாளைக்குலாம் இவங்க ஆட்சி அதிகாரம் கொடுத்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு பாருங்க.
ம்.
23ஆம் புலிகேசி கதை தான் இருக்கும் இங்க.
ஓகே, ஓகே, புரியுது. இப்ப இறுதியா என்னன்னா, இப்ப தொடர்ந்து Vijay மட்டுமே இந்த ஊடகங்கள் பேசும் பொருளாக மாற்றுவதும் வேறு அரசியலே இல்லையா என்று கேட்பதும் ஒரு இயல்பான ஒரு கேள்வி எழத்தானே செய்கிறது. அதை தாண்டி உங்களுக்கு விடப்பட வேற மிரட்டல் என்ன, வேற ஏதாவது அரசு கோரிக்கை வைக்கிறீங்களா? ஏன்னா அது வந்து நம்ம ஒரு சில விஷயம் என்னன்னா, நம்ம குறிப்பாக பிஜேபியினர் எந்த எல்லைக்கும் போறாங்கன்னு தெரியும். நான் அதே மாதிரியே நாத்தாக்கவனும் அது மாதிரி சூழலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு. இப்ப அதை அடிப்படையில் தாவாக்கவினரும் கிட்டத்தட்ட அவர்களும் அந்த ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறாரு இல்லையா? அப்ப நம்ம கொஞ்சம் பாதுகாப்பா இருக்க வேண்டியது இயல்பா இருக்குது. வேற என்ன நெருக்கடி உங்களுக்கு வருது?
அதாவது தவெக ஒரு மாற்று, தவெக அதிமுக திமுக மாதிரி இல்ல, ஒரு மாற்றத்தை கொண்டு வர போறாங்க, ஊழலை ஒழிக்க போறாங்க, ஒரு பொற்கால ஆட்சி கொண்டு வர போறாங்க, ஒரு டிசிப்ளின் பாலிடிக்ஸ் அப்படின்னு அவங்க ஒரு அஜெண்டா வைக்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடிய, அவர்கள் சொல்லுவதை நம்பக்கூடிய ஒரு மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே எங்களோட வீடியோவோட கமெண்ட பாருங்க, எங்களோட வீடியோவோட கமெண்ட பாருங்க.
ம்.
என் கூட வேலை பார்க்கிற பெண்ணை எவ்வளவு மோசமாக சித்தரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார் பாருங்க.
ம், ம், ம்.
அந்த டிபி விஜயோட டிபியா இருக்கும், அந்த டிபி விஜயோட டிபியா இருக்கும்.
ம், ம்.
ட்விட்டர்ல போடுற போஸ்டுகளுக்கு கீழே எனக்கு பதில் வந்தா போதும், நாகரிகமான கேள்விகள் எனக்கு பதில் வந்தா போதும். ஆனா பதில் வராது.
ம்.
மாறா அவங்க என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க. Vijay ஒரு படத்துல தேன்ற வார்த்தையை சொல்லியிருப்பாரு, அதுக்காக வழக்கு போட்டு அந்த வார்த்தையை தூக்கியிருப்பாங்க. ஆனா அந்த வார்த்தையை சரளமா கமாண்டுகள்ல போடுறேன்.
ம், ம்.
இன்பாக்ஸ்ல வர மெசேஜை மட்டுமே ஒரு நாள் நான் ரிவீல் பண்ணேன் அப்படின்னா அந்த கட்சி மொத்தமா நாரி. அவ்வளவு இன்பாக்ஸ்ல அவ்வளவு மெசேஜ், எல்லா தரப்பு இன்பாக்ஸ்லயும், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இது எல்லாமே என்னன்னா இவங்களால என்ன சட்ட ரீதியா அணுக முடியாது.
ஓ.
ஏன்னா நான் எக்ஸ்ட்ரீம் போகல, நான் அவதூறுகள் பரப்பல, நான் ஒரு மோசமான நிலையெல்லாம் போகல.
ம், ம். கொலை மிரட்டலுக்கான போன் கால் எதுவும் வருதா?
ஆமா,
கொலை மிரட்டலா?
கொலை மிரட்டல் அதாவது இது எப்படி வரும்னா, நீ ஒருத்தனுக்கு போகல, சென்டிமெண்டா அடிக்கிறது, நீ யாரு, நீ ஆம்பளை இல்ல, நீ வந்து எல்ஜிபிடி கியூன்றானுங்க.
ஐயோ. ம்.
எனக்கு சிரிப்பு வருது, எல்ஜிபிடி கியூனா ஒரு கெட்ட வார்த்தையில் வருதாடா இப்ப? அவங்களோட அணி இருக்குல்ல, இப்ப ரீசெண்டா வெளியிட்டாங்கல்ல, குழந்தைகள் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணின்னு, வக்கீல் அணின்னு, அதுல இப்படி ஒரு அணியும் இருக்கு, இப்படி ஒரு அணி இருக்கு.
ம்.
ஆனா அதுவே 9வது இடத்துல இருக்கு. திருநங்கைகள் அணி வந்து நீங்க எதுக்கு 9வது இடத்துல வச்சிருக்கீங்க, தப்பு இல்லையா அப்படின்னு கூட வந்துச்சு. அதை ஒரு கெட்ட வார்த்தையை எனக்கு பயன்படுத்துறானுங்க.
சரி.
இருக்க பெண்ணுடைய எண்ணையும் சேர்த்து வச்சு ஒரு மாஃபிங் பண்ணி ஏஐ பிக் வச்சு என்னோட முகங்களை வந்து மாத்தி இப்படி பல வேலைகள் பண்றானுங்க.
ஓ ஓ.
தனிப்பட்ட முறையில பயங்கரமான தாக்குதல்கள் நடக்கு. இது எல்லாமே நம்மளுடைய வேகத்தை குறைக்கிறதுக்கு. நீ எல்லாம் ஒதுங்கி போ, நீ கேட்கிற கேள்விக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வன்முறை, இல்லைன்னா சாயம் பூசுறது, இல்லைன்னா இப்படியான பதில் தான் இருக்கும், நாங்க பண்ண மாட்டோம்னா அவனுங்க தெளிவா இருக்கானுங்க. அவனுங்களை திருத்த முடியாது, நம்மளையும் நம்ம மாத்த முடியாதுன்னு வைங்களேன்.
ம் ம் ம்.
நம்ம கேட்கறது நம்ம வேகத்தை குறைக்க முடியாது, நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம்.
கண்டிப்பா.
அதனால இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பெரிய அடியா இருக்காது.
ஆமா.
ஒவ்வொரு நாளும் நம்ம இன்னும் ஃபோர்ஸா ஓடிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு இவன் என்ன டச் பண்ணாத வரைக்கும் ஒரு வீடியோ தான் ஒரு நாளைக்கு வந்துட்டு இருந்துச்சு.
ம் ம்.
இன்னைக்கு பல வீடியோக்கள் நான் வெட்டி வெளியிட்டுக்கிட்டே இருக்கேன்.
சரி.
ஒரு நாளைக்கு 10 வீடியோ வெளியிடுறேன். போங்கடா, நீங்க என்னடா செஞ்சிருவீங்க, போங்கடா, போய் உங்களால முடிஞ்சது பாருங்கடான்ட்டு நம்மளும் அடிக்கிறோம். ஆனா நம்ம ஜாலியா, இது ஜாலியா தான் இருக்கு அவங்களோட போராடுறது.
ஓகே, நீங்க ஆரம்பத்துல இருந்து ஒரு போராட்ட காலத்துக்கு பின்னணியிலிருந்து நீங்க வந்ததுனால அது உங்களுக்கு புதுசு கிடையாது. நம்மை போன்றவர்கள் இயக்கம் அமைப்புகள் இருந்து வந்து ஒரு இடதுசாரி நமக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்கு.
ஆமா
நம்ம திரும்ப திரும்ப சொல்றேன், நான் அறக்களத்திலும் தொடர்ந்து அதேன்னு சொல்றேன். நடுநிலை என்று ஒன்று இல்லவே இல்லை. அப்படி நடுநிலை என்று ஒன்று யாராவது பேசினா அது வந்து தீமைக்கு வலிமை சேர்ப்பதாங்கிற தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா
ஆனாலும் எந்த அதிகார மையம் தவறு செய்தால் அந்த கேள்வி ஏற்பதும் குழப்பமே இல்லாம இருக்கும்.
ஆமா.
அதைத்தான் நீங்களும் ஒரு நையாண்டி அடிப்படையில் நையாண்டித்தனமான ஒரு அரசியலோடையும் வெகுஜன மக்களுக்கு புரியக்கூடிய மொழியிலும் தொடர்ந்து பேசுறீங்க. உங்களுடைய பயணம் தொடரட்டும். உங்களுக்கு எந்த வகையிலான எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய பயணங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். இந்த மாதிரியான ஒரு விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி தொடர்.
நன்றி தோழர், ரொம்ப நன்றி தோழர்.